சேது அவங்க அப்பா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. கலெக்டர் வந்திருக்காரு. வந்த உடனே சொல்கிறார், அம்மா சூப்பராக நீ பண்ணியமே அன்னைக்கு, அதே மாதிரி நீ பாரதியார் வேஷம் போட்டு காட்டுறியா அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் கேட்குறாரு. இதில் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா சொல்கிறாரு. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு, தோ தோ ஒரு நிமிஷம் இருங்க நான் நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமாக உள்ளே போகிறாங்க. போயிட்டு அழகாக தலையெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, மீசை எப்படி வைக்கிறது, இங்கே எதுவுமே இல்லையே, சரி சௌரி முடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி மீசெல்லாம் வச்சுட்டாங்க. எல்லாமே ரெடி ஆகிட்டு வராங்க. வந்து அப்படியே நிற்கிறாங்க. பாரதியார் மாதிரி சூப்பராக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு சேது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணுறாங்க பர்ஃபார்மன்ஸு. அதை அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே அங்கே இருக்க, என்ன இந்த பொண்ணு இவ்வளோ நல்லா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வருது, எப்படி மானத்தை வாங்குறாப்பார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டோன்னே, என்னம்மா இவ்வளோ சூப்பராக நடிக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கெல்லாம் உட்காஞ்சி கை தட்டினா தப்பாக போயிடும், நின்றுட்டு தான் கை தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்டர் எழுந்து கிட்ட வந்து கை தட்டுறாரு. சூப்பராக பண்ணமா நீ, நீ பண்ணதுக்கு உனக்கு ஏதாவது நான் கொடுக்கணும், ஆனால் இப்போ நான் எதுவுமே கொண்டு வரல, என்கிட்ட பணம் தான் இருக்குது, இதை கொஞ்சம் வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் கொடுக்குறாரு. ஐயோ எனக்கு பணம்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, ஒரு அன்பளிப்பாக தானே நான் கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு கலெக்டர். சரிங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பாட்டி பயங்கரமாக திட்டுறாங்க, இங்கே வா, ஏன் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நீ எதுக்காக இதெல்லாம் பண்ண, எதுக்காக நீ பாரதியார் மாதிரி வேஷம்லாம் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, நான் என்ன பண்ணேன், நான் பாரதியாரை வேஷம் தானே போட்டேன், நல்லா தானே நடித்தேன், கலெக்டர் கூட நல்லா தானே இருக்குன்னு சொன்னார் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. நீ நடித்ததே தப்புன்ற, இதில் நல்லா இருக்குன்னு வேற பேசிகிட்டு இருக்கியா, நீ யாரோட வீட்டு மருமக தெரியுமா, நீ இங்கே எப்படி வாழணும் தெரியுமா, எங்கள் மானத்தெல்லாம் வாங்குறிய நீ, இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் நடிச்ச உன்னை என்ன பண்ணுனே எனக்கு தெரியாது, கை காலெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக திட்டிகிட்டே இருக்காங்க. தமிழுக்கு அப்போ தும்பல் வருது. ஐயோ தும்பனா இவங்க திட்டுவாங்களே அப்படியே தும்பிட்டாங்க. தும்பும் போது தமிழோட மீசை வந்து அப்படியே பாட்டிக்கு போயிடுச்சு. அதை பார்த்தோன்னே தமிழ் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பாட்டியோட இதுக்கு மீசை போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி என்ன சிரிச்சிட்டே இருக்கா, போ போய் உள்ள இருந்து வேற இருந்தா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நல்லா மீசையெல்லாம் வச்சுட்டு அப்படியே வராங்க. அங்கே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க தமிழ் சின்ன பொண்ணு தாங்க, எதுவுமே தெரியாது, நான் சொல்லித்தரேன், இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா கிட்ட சேதுவோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே சேது அவங்க அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க. அப்போ பாட்டி மீசை வச்சுட்டு வராங்க. அந்த மீசையை பார்த்தோன்னே பயங்கரமாக சிரிக்கிறாரு. அவங்களும் சிரிக்கிறாங்க எல்லாருமே. என்னடி என்னை பார்த்து இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமக கிட்ட கேட்குறாங்க. அவங்க பையனும் சிரிக்கிறாங்க. என்னடா நீயும் சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. யாருமே எதுவுமே பேசல, பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஐயோ பாட்டிக்கு மீசை ஓட்டினது தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது கிட்ட வராரு. அப்பத்தா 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 உன் மேல எனக்கு ரொம்ப பாசம் அப்பத்தா, நீ ரொம்ப இதுவாக இருக்க, என்னடா திடீர்னு இவ்வளோ நாள் இல்லாத பாசம் இவ்வளோ பாசமாக இருக்கு, இப்படி கட்டி கட்டி பிடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மீசையை எடுத்துட்டாரு.
ஒன்றும் இல்லை அப்பத்தா, ஒன்றும் இல்லை, உன்னை பார்த்து எதுக்காக சிரிக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதான் நாங்கள் சிரித்தோம், வேற ஒன்றும் இல்லை அப்பத்தா, நீ போ அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. பயங்கரமாக சிரிச்சிட்டே இருக்காரு சேதுவோட அப்பா அம்மா எல்லாருமே, என்ன இவங்க மீசை வச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பாட்டி ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தமிழ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராரு சேது. வந்து உனக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறாரு. இது எல்லாமே நான் கேட்டேன் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இப்போ கரெக்டாக நம்ம சொல்லிடலாம், உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் டாக்டர் படிக்கணும்னு ஆசை, ஆனால் எங்கள் அம்மா அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, என்னை படிக்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் சேது என்ன சொல்கிறதே தெரியல, அப்படியே பார்க்குறாரு. கண்டிப்பாக என்னை படிக்க வைப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேதுக்கிட்ட.